காலேஜ் அப்புறம் அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல நானும் ஒவ்வொரு மெடிக்கல் காலேஜ் போய் பார்க்கறேன் சேட்டத்தை தாங்க முடியல லோலால போய் பார்த்தா எல்லா பசங்களும் கார்ல வர்றானுங்க ஃபாரின் பைக்ல வர்றாங்க பொண்ணுங்கெல்லாம் அப்படியே லூஸ் வேற லெவல்ல இருக்காங்க சீனியர்ஸ் பிடிச்சிக்குவாங்க ராகிங் நடக்கும் உங்களுக்கு ராகிங் எல்லாம் உண்டா இப்போ இல்ல இல்ல பேர் தான் ராகிங் வந்து ஜாலியா இருக்கும் அதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அழகான பொண்ணுகளை கரெக்ட் பண்ண பசங்க மெக்கானிக்கல் பசங்க நமக்கு அது நடக்கல அது விட்டுருங்க நீ பஞ்ச பஞ்சா போடுற தாங்க முடியாது அவர் உண்மையான தகலை அவர் அவர் உண்மையான தகலை அவர் வந்து எந்த பிரிட்டன்ஷனும் கிடையாது இங்க இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும் டாக்டர்ஸ் எல்லாருக்கும் என் கண்மணிகள் எல்லாருக்கும் மாலை வணக்கம் ஸ்கூலில் சாரி த்ரோடர் மாதிரி இருக்குது அதான் ஸ்கூல் படிக்கும்போது எப்படி ஒரு நாலஞ்சு பேராது டாக்டர் படிக்க படிக்கப்போன்னு உட்காந்துருப்பாங்க பசங்க அந்த பசங்கள்லாம் எப்பவுமே பார்த்தா ரொம்ப குறைட்டாக படிச்சுக்கிட்டே இருப்பானுங்க காலேஜ் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல நானும் ஒவ்வொரு மெடிக்கல் காலேஜ் போய் பார்க்குறேன் சேட்டை தாங்க முடியல எங்க படிக்கிறது போக இந்த எனர்ஜிலாம் எங்கே வச்சுருக்கீங்க எப்போ அவுத்து விடுறீங்கன்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது ஸோ இப்போல்லாம் நான் ஹாஸ்பிட்டலில் போய் சீனியர் டாக்டர்ஸ் பார்த்தா இவர் பேர் ஒன்று இருக்குது ஆனால் அவருக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல பாட்சாலு அந்த மாதிரி எல்லா டாக்டர்ஸ்க்கும் இன்னொரு சைடு இருக்குன்னு நல்லா தெரியுது ஒரு பயங்கரமான ஒரு ஃபன் சைடு இருக்குன்னு தெரியுது முக்கியமாக காலேஜ் லைஃப் வந்து நம்ம ஸ்கூல் படிக்கும் போது நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே வருவோம் காலேஜ் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு நான் எங்கள் அண்ணன் காலேஜ் சேரும் போது லயலாவில் படிச்சாரு ஸோ நான் லைலா போயிருந்தேன் லயலாவில் போய் பார்த்தா எல்லா பசங்களும் காரில் வரானுங்க ஃபாரின் பைக்கில் வர்றாங்க எல்லாம் அப்படியே லூஸ் ஆகலை வேறு லெவலில் இருக்காங்க ஸோ நானும் ஸ்கூல் படிக்கும்போது எப்படியாவது நம்ம லயலாவில் சேர்கிறோம் ஃபன் பண்ணுறோன்னு நினச்சேன் நானும் டுவெல்த் லெவன்த்து வரேன் வீட்டில் சொந்தக்காரங்கெல்லாம் சுற்றி நின்றுட்டாங்க தம்பி நீ என்னப்பா பண்ண போகிறான்னு கேட்டாங்க நானும் லயலால் தான் போகிறேன் அப்படின்னு சொன்னேன் இல்ல இல்லை வீட்டில் கொஞ்சமாக படிக்கிறப்ப நீ தான் நீ ஏன் ஒரு டாக்டர் இன்ஜினியரும் ஆகக்கூடாதுன்றாங்க ஏன்னா அதுன்னு அவ்வளோ ஈஸியாக டாக்டர் ஆகுது ஒரு இன்ஜினியராகுது என்னை பிடிச்சி தள்ளி விட்டு இன்ஜினியரிங் பண்ணின்னு சொல்லிட்டாங்க நம்ம எடுத்தால் மார்க்கு ஃப்ரீ சீட்டாக கிடைக்கும் மேனேஜ்மெண்ட் கோட்டாதான் அப்போது கிரசன் இன்ஜினியரிங் காலேஜ்ல சீட் வாங்கி கொடுத்துட்டாங்க பஸ்ல தான் போனோம் ஃபர்ஸ்ட் டே பஸ்ஸில் போய் டிக்கெட் வாங்கணும் கிரசன் இன்ஜினியரிங் காலேஜ் டிக்கெட் கொடுங்கன்னு கேட்டால் சீனியர்ஸ் பிடிச்சிக்க ராகிங் நடக்கும் உங்களுக்கு ரேங்கிங்லாம் உண்டா இப்போ இல்லை இல்லை தான் ராகிங் வந்து ஜாலியாக இருக்கும் ஸோ கிரசன் இன்ஜினியரிங் காலேஜ் சீட் கொடுங்கன்னு கேட்க முடியாது ஸோ வண்டலூர் ஜூக்கு அடுத்த காம்பவுண்டால் ஜூக்கு ஒரு டிக்கெட்னு கேட்டோம்னா கண்டக்டர் மேலேயும் கிளீன் பாப்பாரு போக வேண்டிய ஆள் தான் நீங்கிற மாதிரி ஸோ டிக்கெட் வாங்கிட்டு காலேஜ் போனோம் போய் இறங்கினா ஃபஸ்ட் டைம் அந்த ஃப்ரெஷர்ஸ் எல்லாம் ஒன்றா சேரும் சேரும்போது எப்பவுமே தேடுவோம்ல இந்த பேச்சில் அழகான பொண்ணுங்க எவ்வளோ பேர் இருக்காங்க அவர் பார்த்தா ஒரு பத்து பொண்ணு அழகான பொண்ணுங்க இருக்காங்க சரி இதில் ஒரு பத்து பொண்ணு ஒரு ரெண்டு பொண்ணாக நம்ம கிளாஸ்க்கு வந்துடாதோ அப்படின்னு கிளாஸ்ல போய் உட்காந்துட்டு ஜன்னலையே பார்த்துட்டு இருப்போம் ஒவ்வொரு பொண்ணாக போய்கிட்டே இருக்கும் நல்ல அழகான பொண்ணு வரும்போது ஒருவேளை நம்ம கிளாஸ்க்குள்ள வர போறாங்களு பார்த்தா நம்ம கிளாஸ் தாண்டி போயிருவாங்க அட என்னடா காலேஜுக்கு போனா ஒரு லவ் நடக்கும் சந்தோஷமா இருக்கலாம் வெயிட் பண்ணி பார்த்தா ஒவ்வொரு அழகான பொண்ணா கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போறாங்க எல்லாரும் எங்க போறாங்கன்னு பார்த்தா எல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு போயிட்டு இருக்காங்க நம்மளும் மெக்கானிக்கல் ஐயோ பிரான்ச்சு மாற்ற முடியாதான்னு தவிக்கிற ஆனா ஒன்றும் நடக்கல பார்த்தா எல்லா அழகான பொண்ணுங்களும் ஈசிலயோ இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு தான் போய் சேருவாங்க அப்போ தெரியல மெக்கானிக்கல் எவ்வளோ கெத்துன்னு அதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அழகான பொண்ணுகளை கரெக்ட் பண்ண எல்லாம் மெக்கானிக்கல் பசங்க நமக்கு அது நடக்கல அது விட்டுருங்க பட் காலேஜ் வந்து அப்படிதான் ஆரம்பிச்சது ஸோ நம்ம கனவு ஒன்று நடந்தது ஒன்று பட் ஸ்டில் நம்ம எக்ஸ்பெக்டேஷன் நிறையா இருந்தாலும் காலேஜ் லைஃப் மாதிரி பெஸ்ட் எதுவுமே கிடையாது இந்த வாழ்க்கைங்கிற ஒரு பெரிய ஒரு ஜங்கல் இருக்கு இல்லையா ஒரு பயங்கரமான காடு இருக்குது அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளை தயார் பண்ணுறது காலேஜ் லைஃப் தான் இங்கே கிடைக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் இங்கே கிடைக்கிற டீச்சர்ஸ் ஆகட்டும் இங்கே வந்து எல்லா கோயிலையும் மக்களை பார்த்துருவோம் அதுக்கப்புறமா அதை தாண்டி போகும்போது நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம கேட்காமே நம்ம கூட வந்து நிற்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க ஸோ அது மாதிரியான பெஸ்ட் பீரியட் காலேஜ் லைஃப் தான் ஸோ ஐம் ஸோ ஜெலஸ் அந்த பீரியடில் நீங்கள் இப்போ இருக்கீங்க ஐம் ஸோ ஸோ ஹாப்பி எங்களுக்கும் காலேஜ் கல்ச்சரல்ஸ் நடக்கவே இல்லை நாங்கள் ரொம்ப சண்டை போட்டு ஒரே ஒரு நாள் கல்ச்சரல்ஸ் அலோவ் பண்ணாங்க உங்களுக்கு மூணு நாள் கல்ச்சரல்ஸ் அது இந்த பேட்ச் ரொம்ப லக்கி நினைக்கிறேன் நாலு வருஷமா இல்லாம உங்களுக்கு கிடைச்சிருக்கு இந்த கல்ச்சரல்ஸ் நடக்கிறத விட அந்த கல்ச்சரல்ஸ்க்கு முன்னாடி ஓடி வாங்கிட்டு ஓடி எடுக்கணும் தெரியுமா ஒரு மாசம் பிராக்டிஸ் பிராக்டிஸ் அந்த ஓடி எடுக்கிற பீரியட் மாதிரி கிடைக்கவே கிடைக்காது ஸ்பான்சர் வாங்க போறான ஒரு பேட்ச் கிளம்பும் டான்ஸ் பிராக்டிஸ் ஒரு பேட்ச் கிளம்பும் இதுதான் அந்த ஃபன் பீரியட்லாம் நீங்க என்ஜாய் பண்ணிருக்காங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஏன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உட்காந்து யோசிச்சு பார்க்குறப்போ நம்ம பசங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிற பெஸ்ட் மூமெண்ட்ஸ் வந்து இந்த ப்ரிப்பரேடரி பீரியட் தான் அது கிடைக்கவே கிடைக்காது அண்ட் நீங்கள் எல்லோரும் டாக்டர்ஸா இருக்கீங்க எல்லாருமே டாக்டர்ஸா இல்லை எல்லாம் மற்ற குழந்தைங்க மிக்ஸில் இருக்கீங்களா எல்லா டாக்டர்ஸ் ரொம்ப சந்தோஷம் ஏன்னா டாக்டர்ஸ் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லுவீங்கள அது அந்த மாதிரி ஒரு ஸ்மைல் பண்ணிக்கிட்டே சொன்னா அவ்வளவுதான் காது வியாதி போயிடும் பட் ஐ ஆல்சோ சி டாக்டர்ஸ்க்கு இருக்கிற காம்படிஷன் இன்னொரு டாக்டர் இல்ல இன்னைக்கு கூகுள் தான் பெரிய காம்படிஷனா இருக்கு பாதி பேர் கூகுள்ல படிச்சுட்டு வந்துட்டு இல்ல கூகுள் இந்த மருந்து சொல்றது நீங்க இந்த மருந்து குடுக்கிறீங்கன்னு கேக்குறாங்க சோ எங்களால நீங்க எப்படி சமாளிக்க போறீங்கன்னு தெரியல இப்போ ஏழை வேற வருது அது வந்து என்ன பாடுபடுத்த போகுதுன்னு தெரியல பட் ஐம் சோ சோ ஹாப்பி ஃபார் ஆல் ஆஃப் யூ ஃபர்ஸ்ட் சூசிங் டு பி டாக்டர்ஸ்

நடந்து போக முடிஞ்ச விஷயத்தை பத்தி யோசிக்க யோசிக்காதீங்க என்ன நடக்கணும் என்ன பண்ணணுங்கிறத பண்ணணும் போயிட்டே இருங்க நினைச்சா ஒன்று சொல்லி கொடுக்குறாங்கண்ணா எல்லா இடத்துக்குமே அது என்னன்னா வந்து த்ரீ வெக்டர்ஸ் ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒன் வந்து உங்களோட கெரியர் ரெண்டாவது பார்த்தா உங்களோட ரிலேஷன்ஷிப்ஸ் மூணாக அது பார்த்தா உங்களோட ஹெல்த் நமக்கு லைஃப்பில் இருக்கிற டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் ஒரு நாளில் ஸோ இதில் ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் எவ்வளோ டைம் கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் கெரியருக்கு மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தா ரிலேஷன்ஷிப் கொடுத்துக்கணும் இல்லை ரிலேஷன்ஷிப்புக்கு ரொம்ப அதிகம் கிடைச்சுன்னா கெரியர் கொடுத்துக்கணும் ஸோ இந்த மூணையும் ரொம்ப பேலன்ஸை கொண்டு போகிறது ரொம்ப அவசியம் ஏன்னா சின்ன எங்களுக்குலாம் வந்து கெரியர் கெரியர் மட்டுமே சொல்லி கொடுத்தாங்க பட் ஐ திங்க் அது போக உங்களோட ஹெல்த்தும் உங்களுடைய

ஆரணியில் ஒரு ரொம்ப சின்ன ஊரில் படிக்க வழி இல்லாமல் வெளியூருக்கு நிறைய ரெக்கமெண்டேஷனில் போய் ஒரு சீட்டு வாங்கி ஆட்டோ போகிற வழியில் பஸ்ல லாரிலையும் போகிறக்கு வழி இல்லாமல் அதில் ஏறி போய் படிச்சு அண்ணாபுரத்தில் ஒரு டைலாக் வரும் செகண்ட் இயர் போகிறோம் காலேஜ் நம்ம கண்ட்ரோலில் இருக்கிறோன்னு அந்த மாதிரி அந்த ஊர்லேருந்து வந்து அந்த காலேஜில் சேர்மன் ஆயிருக்காரு எவ்வளோ பெரிய விஷயம் வச்சுப்பாங்க சின்ன ஊர்லேருந்து வரும்போது எவ்வளோ காம்ப்ளெக்ஸ் இருக்கும் மற்றவங்கள பார்த்து ஸ்ரீலிருந்து அவரவங்கள பார்த்து பயம் இருக்கும் அதெல்லாம் தாண்டி அவர் கெத்தாக சேர்மன் ஆகிறாரு இன்னும் சின்ன ஊர்லேருந்து ஒரு பையன் சேர்மனாக இருக்கான்னு உடனே தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவரை கூப்பிட்டு இருபத்தஞ்சு வயசில் எம்எல்ஏ ஆகியிருக்காரு சாதாரண விஷயமாகவே ஒரு தொகுதியில் எம்எல்ஏ ஆகிறது இருபத்தஞ்சு வயசில் யோசிச்சு பாருங்க ஆல்மோஸ்ட் ரெண்டு வயசு பெருசாக இருந்திருக்கும் அவர் எம்எல்ஏ ஆகியிருக்காரு அதுக்கப்புறமா புரட்சித் தலைவர் அவர்கள் கூடவே சேர்த்து வச்சிருந்திருக்காரு நீங்களாம் தப்பு பண்ணக்கூடாது நேர்மையாக இருக்கான்னு சொல்லியிருக்காரு மக்களை படிக்க வைக்கணும்னு சொல்லியிருக்காரு ஒரு சின்ன ஊர்லேருந்து வந்து ஒரு பாலிடெக்னிக் காலேஜ் ஆரம்பிச்சு ஒரு முப்பது காலேஜ் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் படிக்கிறாங்க சாதாரண விஷயமே கிடையாது அவருக்கு புரட்சி தலைவர் மேலே எவ்வளோ அன்பு இருந்திருந்தா ஒரு அப்பா அம்மா பேர் வச்சிருக்கலாம் இல்லை குழந்தைங்க பேர் வச்சிருக்கலாம் ஆனால் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அவரோட தலைவர் பேரை வச்சு இன்னைக்கு வரைக்கும் அவர் சார்ந்து எங்கே அவரோட பேர் எடுத்தாலும் அங்கே போய் நின்று ஹெல்ப் பண்ணுறது அவ்வளோ பேருக்கு ஃபீஸ் சர்ஜரிஸ் நான் நிறைய சங்கி போறதுக்கு தான் சார் எனக்கு பழக்கம் எம்ஜிஆர் அவர்களுக்கு சினிமா இண்டஸ்ட்ரி மேலே பெரிய அக்கறை உண்டு அவர் சிஎம் ஆனவர்களுக்கு அப்புறமும் அங்கே கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணிகிட்டே இருப்பார் அவருனாலே இவரும் சினிமா மேலே பெரிய ஆர்வம் ஆர்வம் கொண்டு அங்கே கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்குறேன் ஏன்னா ஒரு தனி மனிதனுடைய வெற்றி அவரோடையும் அவங்களோட குடும்பத்தோடு நின்றாமல் அவரோட சுற்றி இருக்கிற சமுதாயத்துக்கும் பயன்பட்டால்தான் அந்த வெற்றிக்கே அர்த்தம் அந்த வகையில் சண்முகம் சார் அவரோட வெற்றி ஒரு சமுதாயத்தோடைய வெற்றியாக நான் பார்க்குறேன் இந்த காலேஜோட வெற்றியாக பார்க்குறேன் இந்த ஸ்டூடெண்ட்ஸோட வெற்றியை பார்க்குறேன் ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்ஃபேக்ட் நடிகர் சங்கம் கட்டிடம் காட்டும் போது ஒரு பாயிண்ட்ல வந்து ஃபண்ட் இல்லைன்னு நின்னுடுச்சு சார்கிட்ட போய் மீட் பண்ணோம் கவலைப்படாது கட்டுக்க நான் காசு தரேன்னு சொன்னாரு ஸோ அப்படி வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு ஸோ அதுக்கு நாங்கள் எப்பவுமே நன்றி கடன் பெற்றிருக்கோம் லவ் யூ சார் லவ் யூ சார் தேங்க்யூ அருண் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி எப்போ எங்களுக்கு என்ன சப்போர்ட் தேவைனாலும் ஒரு ஃபோன் பண்ணால் போதும் உடனே அது நடக்கும் ஸோ சுகுமார் சாருக்கும் நன்றி ஏன்னா அவர் தான் எங்களுக்கு அட்டன் பண்ணி இம்மீடியட்டாக அதை பண்ணி கொடுப்பாரு ஸோ அவங்க குடும்பத்துக்கும் அவங்க எல்லா எப்போயும் சந்தோஷமாக நான் அவர் வேண்டிக்கிறேன் எனது விழாக்கு அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி அது செகண்ட் டைம் தான் அங்கே வந்து எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி ஃபங்க்ஷனுக்கு வர நினைக்கிறேன் ஸோ எங்கே இருக்கிற ப்ரொஃபஸர்ஸ்கும் டீச்சிங் ஸ்டாஃப் நான் டீச்சிங் ஸ்டாஃப் கேன்டீனில் இருக்கிறவங்க ஏன்னா கேண்டீன்லாம் நான் தான் வாழ்ந்தோம் படிச்சாங்கிறது கூட ஸோ கேண்ட்டினில் இருக்கிறவங்களுக்கும்

ஆரம்பிச்சிடும் இந்த இயற்கா ஆரம்பிச்சிடும் ஆரம்பிச்சிருவோம் வந்துடுவேன் அடுத்த நிமிஷம் சுகுமார் சுருமார் அருகன் மருந்து கேட்டது மருந்துளா அண்ட் சாமி சார் வந்து நாற்பது நிமிஷம் பேசாதே அவ்வளோ ட்ரெட்டிங்காக போகுது நான் அவ்வளோ நாளாக ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு அவர்கிட்ட கிட்டேருந்து நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம்னா என்ன சொல்லுவீங்க அவர் உண்மையான தகலைஃப் அவர் அவர் உண்மையான தகலைஃப் அவர் அவர் வந்து எந்த புரொட்டென்ஷனும் கிடையாது தனப்பை ரொம்ப பெருசாக நினச்சிக்கிறதில்ல தனத்து ரொம்ப கம்மியாக நினச்சிக்கிறது இல்லை இன்னொருத்தர் அவர் ரெஸ்பெக்ட் பண்ற விஷயம் ஏனோ ஹவு இ ரெஸ்பெக்ட்ஸ் அண்ட் அவருக்கு ஒரு நாலேட் இருக்குன்னா அது எல்லார் ஷேர் பண்ணிக்கணும் எல்லாரும் பெனிஃபிட் ஆகணும்னு நினைக்கிற விஷயம் அவர் சோர் லே ஆஃப் மணிங்கிற புக் ஆகட்டும் இல்ல அட்டாமிக் ஹாபிட்ஸ்ங்கிற புக் ஆகணும் இருக்கார் ரெட்டரா வரப்போகுது ஆமாண்ணே நாங்கள் ஆடினாலும் ஆடினாரு ஒரு ஆயிரம் பேர் வீடியோ பிடி போட்டிருக்காங்க நான் கூட ஒரு வீடியோ பண்ணிருக்கேன் ஆஹ் லைஃப் போட்டு

நாங்கள் எவ்ரி இயர் ஆல்வேஸ் மீட் டுவைஸ் ஏன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ் தான் கூட உண்மையாக சொல்லுவாங்க அந்த படம் பார்த்தா இருந்துச்சுன்னு சொல்லுவான் அந்த படத்தில் நல்லா நடிச்சேன்னு சொல்லுவான் ஸோ உங்களை பார்த்தினா பிளஸ் அண்ட் மைனஸ் வந்து தயவாக சொல்ற ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஐ திங்க் தட்ஸ் ரியலி ஹெல்ப் மீ அலாட் கூடவே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன் ஓகே